Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணலைங்க. எங்களில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் பழக்கம் இல்லை. இருந்தாலும் பாப்பாவுக்காக நான் வந்து வருஷம் வருஷம் ஏதாவது செய்வேன். அவல் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு பால் கொழுக்கட்டை பண்ணேன். கூடவே வந்து தேன்குழல் முறுக்குலேயே வந்து அவல் போட்டு ஒரு முறுக்கும் செஞ்சேங்க. இப்போ நம்ம முதல்ல இனிப்புலேருந்து ஆரம்பிச்சிருவோங்க. பாருங்கள், அவல் இந்த மாதிரி ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. கெட்டி அவல் தான் எடுத்திருக்கேன், லேஸ் அவல் எடுக்கலாம். அதே மாதிரி இடியாப்ப மாவு எடுத்து லேசாக உப்பு போட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டுற பக்குவத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். அரிசி மாவு நம்ம இடியாப்ப மாவு வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். தேவைக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு துருவிட்டு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு அவலை வந்து வறுத்துக்கலாங்க. அவலை வந்து லேசாக வறுத்தா போதுமானது. ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதுமானதுங்க. அந்த பச்சை வாசம் போகணும், அவ்வளோதான். இப்போ வந்து பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் ஒரு இரநூறு மில்லி ஊற்றுறேங்க. நூறு கிராம் அவலுக்கு இரநூறு மில்லி பால் ஊற்றி நம்ம இந்த அவலை தனியாக வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அவல் வேகிறதுக்குள்ளே இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிச்சிடலாங்க. குட்டி குட்டியாக நம்ம உருட்டிக்கலாம். முறுக்கச்சிலி கூட பிழிஞ்சு விடலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதால நான் வந்து கையிலேயே இந்த மாதிரி உருட்டிக்கிட்டேன். நீங்கள் ரவுண்ட் ஷேப்பாகவும் உருட்டலாம், இந்த மாதிரி நீல வாக்குலேயும் உருட்டலாம். நீல வாக்கில் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருண்டைகள் வந்து உதிர் உதிராக நல்லா எடுக்கிறதுக்கு வரும். இந்த பக்குவத்துக்கு நம்ம உருட்டி வச்சுக்கணும். புழுங்கலரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு கூட நம்ம வதக்கி உருண்டைகள் செய்வோம். நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இப்போ உருண்டைகள் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம பாலில் வேக வச்ச அவல் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதை ஒரு பக்கம் ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம உருண்டைகளை வேக வைக்கிறதுக்கு ஒரு வாணலி வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நீங்கள் எக்ஸஸாகவே வச்சு கூட எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உருண்டைகள் போட போகிறோம். நான் வந்து தேவையான அளவுக்கு கரெக்டாக தண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உருண்டைகள் உள்ளே சேர்த்தாச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. கொஞ்சம் அந்த மாதிரி மேலே மிதந்து வந்ததுக்கப்புறமா கரண்டியால் பிரித்து விடுங்க. உருண்டைகள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிரும். உருண்டைகள் உள்ளே போட்ட உடனே கரண்டியை வந்து போடாதீங்க, அப்படியே மாவு கரைஞ்ச மாதிரி வந்துடும். நான் ஒரு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து ஒரு மூடி போட்டுட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெந்நீரில் வெந்தாலே போதும், உருண்டைகள் நல்லா வெந்துருங்க. ஆனால் வந்து சிம்மில் போட்டுருங்க, இல்லைன்னா பொங்கி வழிஞ்சிரும். இப்போ உருண்டைகள் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாங்க.
கொஞ்சம் லேசாக கையை ஈரப்படுத்திட்டு நல்லா சூடாக இருக்கும், நசுக்கி பாருங்கள். உருண்டைகள் நல்லா வெந்து போச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் நல்ல கலரான வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி வெல்லம் தான் இருந்துச்சு, சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம அவல் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து நல்லா மசிச்சு விட்டு அந்த வெள்ளை தண்ணி இப்போ ஊற்றணும் இல்லைங்களா, பால் கொழுக்கட்டையில் எக்ஸஸாக இருக்கிற தண்ணியை கொஞ்சம் எடுத்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் கரைஞ்சிரும். வெல்லம் போட்டு கொதித்து வரும்போது நம்ம வேக வச்ச அவளையும் இதில் சேர்த்துடலாங்க. அவளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணுங்க. நல்லா கலந்து விட்டு இது கொதி பிடிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பாலுங்க, இந்த தேங்காய் ஏலக்காயும் காட்டினேன் இல்லைங்களா, அதை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கணும். ஒரே பாலாக எடுத்துடலாம். அதை வந்து இப்போ நம்ம இந்த வெள்ளை கலவையோடு சேர்த்திட்டு நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சே வச்சுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. அந்த நெய் மணத்தோடு அந்த வெல்லம் தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து அந்த கொழுக்கட்டைகள் வேகும்போது நல்லா வாசமாக சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தேன் பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் இப்போ வந்து அந்த அவல் முறுக்கு செஞ்சிடலாங்க. அவல் முறுக்கு செய்கிறதுக்கு நான் வந்து தேன் குழல் மாவு தான் எடுத்திருக்கேன். எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தேன் குழல் மாவு தான் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் வந்து நான் முக்கால் டம்ளர் தேன் குழல் மாவும் கால் டம்ளர் வந்து அரிசி மாவும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருக்கேன். கால் டம்ளர் வந்து கெட்டி அவல் எடுத்துக்கிட்டேங்க. அதே டம்ளரை கால் டம்ளர் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கூடவே வந்து இந்த சேர்த்து வச்சுருக்க அரிசி மாவு தேன்குழல் மாவோட எள்ளு தேவைக்கு உப்பு போட்டுக்கலாங்க. எள்ளு ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன். வெண்ணெய் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை லேசாக உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை கையால் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு பொட்டுக்கடலை அவல் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு வடிகட்டியில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பெரிய ஜல்லடையில் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா பாருங்கள், கடைசியாக கொஞ்சம் குரணை இருக்குது. அதனால் வந்து அந்த அவல் வந்து கொஞ்சம் குரணை இருக்கும். இந்த மாதிரி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை கை விட்டு நல்லா கலந்து விட்டுறணுங்க. அந்த உப்பு எள் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த வெண்ணெயும் நம்ம உருக்கி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டு முறுக்கு மாவு பதத்துக்கு இதை நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் வந்து நல்லா முறுக்கு சுற்றுறதுக்கு வரும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம முறுக்கச்சில் சேர்த்துட்டு சுற்றிட வேண்டியது தாங்க. நான் இந்த மாதிரி முறுக்கச்சில் தான் சேர்த்துருக்கேங்க.
இப்போ ஒரு வாணலியில் நான் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் டைரெக்டாக உள்ளேயே சேர்த்து விடுறேங்க. நீங்கள் தனித்தனி முறுக்காக சுற்றணும் அப்படின்னா நீங்கள் சாரணி அல்லது தட்டில் பிழிஞ்சு விட்டு உள்ளே கூட நீங்கள் தட்டி விட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே உள்ளேயே இன்றைக்கி பிழிஞ்சு விட்டுட்டேங்க. நான் ரொம்ப குறைவான அளவு தான் மாவு பிசைஞ்சேன். சரி, ஒரு நாலு முறுக்கு ஆச்சுன்னா எண்ணெய்க்குள்ளேயே சுற்றி விட்டுறலாம் அப்படிங்கிறனால இன்றைக்கி நான் எண்ணெய்க்குள்ளேயே போட்டிருக்கேங்க. கொஞ்சம் எண்ணெயை விட்டு மேலே முதங்கி வந்தோடனே நல்லா பெரட்டி விட்டு சலசலப்பு அடங்கின உடனே எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா கையை விரித்து சுற்றிட்டு அப்புறம் உள்ளே கொண்டு வந்து சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து அதை பெரட்டி பெரட்டி விட்டு பாருங்கள். சுத்தமாக எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே நீங்கள் எடுத்துருங்க. நம்மளோட தேன்குழல் அவல் முறுக்கு ரெடி ஆயிருங்க. முறுக்குகளை புழிஞ்சு விட்ட உடனே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கொஞ்சம் மேலே முதந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் பெரட்டி விடுங்க. அதுவும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இப்போ நம்மளோட அவல் தேன்குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு செஞ்ச முறுக்கு கிருஷ்ணருக்கு வைக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு பாப்பா வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ வந்துட்டாங்க.
மாச்சி,
சொல்டா செல்லம்,
என்ன மாச்சி பண்ணுறீங்க?
முறுக்கு செஞ்சிட்ருக்கேன். பிடிச்சிருக்கா உனக்கு?
ம், நானும் கொஞ்சோண்டு வந்து எடுத்துக்கிறேன்.
ம், ஆ எடுத்துக்கோங்க.
எத்தனை முறுக்கு மாச்சி செஞ்சீங்க?
ம்,
ஒன் டூ த்ரீ ஃபோர், நாலு தான் செஞ்சீங்களா? ஏன் மாச்சி கம்மியாக முறுக்கு செய்கிறீங்க?
இவ்வளோ முறுக்கு இருக்குது பத்தலையா? பாரு எத்தனை முறுக்கு இருக்குன்னு பாரு பாரு.
ம், நானே சாப்பிடுவேன் இந்த முறுக்கெல்லாம். அப்போ அப்படின்னா இந்த மூ நாலு முறுக்கும் எனக்கு தான்.
வச்சுக்கூடா, உனக்காக தாண்டா செய்கிறோம். நம்ம வீட்டு கிருஷ்ணர் நீ தாண்டா. நான் போட்ட மாவுக்கு இவ்வளோ தான் முறுக்கு கிடச்சிதுங்க. இதில் எங்கள் பாப்பா குட்டியாக ஒரு முறுக்கு தனியாக எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நமக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு Aval Murukku, Aval pal kozhukattai எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது எங்கள் வீட்டில் கிருஷ்ணரும் வந்துட்டாருங்க. கிருஷ்ணருக்கு பிடித்தமான எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். பழங்கள், பால், தயிர், வெண்ணெய், பால் கொழுக்கட்டை, கூடவே வந்து செஞ்ச முறுக்கு எல்லாமே எடுத்து வச்சு பூ போட்டு விளக்கேற்றி இப்போ சாமி கும்பிட்றதுக்கும் எல்லாம் ரெடியாக இருக்குங்க. சாதாரணமாக பால் கொழுக்கட்டை செய்வோம். சரி, இந்த தடவை கொஞ்சம் அவல் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவல் போட்டு பால் கொழுக்கட்டையும் அவல் போட்டு முறுக்கும் செஞ்சுருக்கேன். எல்லாமே கிருஷ்ணருக்கு பிடித்தமான ஒன்று தாங்க. எங்கள் ஆதிராவுக்கு கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அவளுக்காகவே நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன். பால் கொழுக்கட்டைக்கு பிசைஞ்ச மாவில் கூடவே கொஞ்சம் பூர்ண கொழுக்கட்டையும் செஞ்சேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி உங்களுக்கு காட்டியிருக்கேன். என்னங்க, நீங்களும் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடினீங்களா? என்னெல்லாம் பண்ணீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.